Hello friends, welcome to SB Dandy. Have a nice day. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஒரு குரூப் ஷர்ட் தான். ஒரு பசங்களுக்காக ஒரு 20 ஷர்ட் கேட்டிருந்தாங்க. வேஷ்டியும் பார்ட்டி வேரில் ஷர்ட்டும் கேட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பொங்கல் முடிஞ்சிட்டா கூட நம்மள்ட்ட குரூப் ஷர்ட் வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாகவே நம்ம குரூப் ஷர்ட் ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். பியூர் பார்ட்டி வேரில் இந்த குரூப் ஷர்ட் வந்து வெளியூரில் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆர்டர் ரெடி பண்ணிவிட்டு ஆன்லைன் மூலமாக அவங்க அந்த ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம பேக் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணி முடிஞ்சிச்சு. இப்போ எல்லாமே அவங்க கேட்ட சைஸில், அவங்க கேட்ட அளவுகளில், அவங்க கேட்ட மாதிரியான அந்த குவாலிட்டியில் அந்த பார்ட்டி வேரை ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு குரூப் ஷர்ட் வேணும், இல்லை சிங்கிள் ஷர்ட் வேணும், எது ஆன்லைன் டெலிவரி எல்லாமே இருக்குது. நீங்கள் எப்போவுமே இங்கே கீழே இருக்கக்கூடிய நம்ம நம்பரில் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். உடனே உங்களுக்கான எல்லாமே நீங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். ஸோ குரியரில் திருச்சியிலேருந்து எங்கே வேணாலும் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம்னு சொல்லிக்கிறோம். Thank you for வாட்சிங்.